ஓம் நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்றைக்கு நம்ம 63 நாயன்மார்களுள் ஒருவரான காரைக்கால் அம்மையார் சரித்திரத்தை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். காரைக்கால்ங்கிற ஊரை சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது காரைக்கால் அம்மையார் கோவிலும் உலக பிரசித்தி பெற்ற மாங்கனி திருவிழாவும் தாங்க. காரைக்கால் அம்மையார் கிபி 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அன்று காரைவனம் என்று அழைக்கப்பட்ட இடம்தான் இன்றைய காரைக்கால். அங்கு தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு புனிதவதியார் என்கிற மகளாக பிறந்தவர்தான் காரைக்கால் அம்மையார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்டவர். சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். புனிதவதியார் திருமண பருவம் அடைஞ்சு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அருகாமையில் உள்ள நாகப்பட்டினங்கிற ஊரில் வாழ்ந்து வந்த பரமதத்தர் அப்படிங்கிற வணிகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரே மகங்கிறதுனால பரமதத்தரை புனிதவதியாரோட காரைக்காலிலேயே வாழ்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. பரமதத்தர் வணிகம் செஞ்சு வர்றாங்க. ஒரு நாள் பரமதத்தருடைய நண்பர் அவருடைய தோட்டத்தில் பழுத்த 2 மாங்கனிகளை கொண்டு வந்து பரமதத்தர்கிட்ட கொடுக்குறார். உடனே அவர் அதை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து சிவபெருமான் சிவனடியாராக உணவு கேட்டு புனிதவதியார் வீட்டிற்கு வருகிறார். அப்பொழுது புனிதவதியார் தயிர் சாதம் செய்து அதனுடன் கணவர் கொடுத்து அனுப்பிய 2 மாம்பழத்தில் ஒரு மாம்பழத்தை வைத்து உணவருந்த செய்கிறார். சிவனடியார் உணவருந்த முடித்த பிறகு வாழ்த்தி விட்டு சென்று விடுகிறார். சிறிது நேரம் கழித்து பரமதத்தர் சாப்பிடுவதற்காக வீட்டிற்கு வருகிறார். கணவருக்கு எல்லா வித உணவுகளையும் பரிமாறிய பின் இந்த மாம்பழத்தை மீதி இருந்த ஒரு மாம்பழத்தையும் வைக்கிறாங்க. அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு உடனே பரமதத்தர் அந்த ரெண்டாவது மாம்பழத்தையும் எடுத்துட்டு வான்னு சொல்கிறார். உடனே அந்த அம்மா திகைச்சு போய் புனிதவதியார் உள்ளே போய் இறைவன்கிட்ட வேண்ட, இறைவனின் அருளால் அவங்களுடைய கையில் ஒரு மாங்கனி வந்து தங்குது. உடனே அந்த மாங்கனியை கொண்டு வந்து இலையில வைக்கிறாங்க. அதை சாப்பிட்ட உடனே அவருக்கு ரெண்டு சுவையும் வித்தியாசமாக இருக்குது. அதனால் புனிதவதியார்கிட்ட கேட்குறாங்க, நான் முதல்ல சாப்பிட்டது இதுவும் வேறு சுவை வித்தியாசமாக இருக்கே, ரெண்டும் ஒரே வகைப்பட்ட பழம்தானே, இது எப்படி அப்படின்னோடனே அவங்க நடந்ததை சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு உடனே இவருக்கு ஒரு நம்பிக்கை வரலை. அப்படின்னா இன்னொரு பழம் வரவழைச்சு காமி அப்படின்னோடனே அம்மையார் போயிட்டு புனிதவதியார் உள்ள இறைவன்ட்ட மீண்டும் வேண்டுறாங்க. உடனே அவருடைய கையில் ஒரு மாங்கனி வந்து மறைஞ்சிருது. இதை பார்த்த உடனே பரமதத்தர் பயந்துடுறார். அதுக்கு பிறகு மனைவியை தொடுவதற்கும் தீண்டுவதற்கும் அச்சப்படுறார். மனைவியை ஒரு தெய்வத்தை பார்க்குற மாதிரி பயபக்தியோடு தான் பார்க்குறார். அவ மனைவிட்டேருந்து விலகி வாழ்கிறார். கொஞ்ச நாள் கழித்து பரமதத்தர் வாணிபம் செய்கிறதுக்காக புனிதவதியாரை விட்டுட்டு அன்றைய பாண்டி நாட்டில் உள்ள மதுரைக்கு வியாபாரத்திற்காக போயிடுறார். மதுரையில் போய் வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தபோது அங்கே வேறொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த பொண்ணோட வாழ்ந்து வர்றார். அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு முதல் மனைவியான புனிதவதியார் பேரையே சூட்டி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வர்றார். இந்த வியாபாரத்துக்காக காரைக்கால்லேருந்து போன சில உறவினர்கள் புனிதவதியார்கிட்ட வந்து அவர் வேறு கல்யாணம் பண்ணிட்டு வேறு பெண்ணோட வாழ்கிறத சொல்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த உறவினர்கள்லாம் இவங்களை மதுரைக்கு கூட்டு போனதாகவும் அங்கே பரமதத்தர் அவங்களை பார்த்த உடனே புனிதவதியார் காலில் விழுந்து, தெய்வீகத்தன்மை உள்ள உன்னை தெய்வமாக தான் பார்க்க முடியும், என்னால் மனைவியாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து வணங்குறார். வேறொரு இடத்தில் பரமதத்தர் மதுரையிலிருந்து அவரே மனைவி குழந்தையுடன் வந்து காரைக்கால் வந்து புனிதவதியாரை பார்த்து மன்னிப்பு கோரி காலில் விழுந்து வணங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு புனிதவதியாருக்கு உலக வாழ்வில் வெறுப்பு ஏற்பட்டு விடுகிறது. புனிதவதியார் அதற்கு பிறகு இறைவனிடம் வேண்டி கைலாய மலைக்கு யாத்திரை செல்வதற்காக விரும்புகிறார். பேயுருவம் தாங்கி தலைகீழாக நடந்து செல்ல இறைவனை வேண்டுகிறார். அதன் பிரகாரம் பேயுருவத்துடன் கையால் தலையால் நடந்து தலைகீழாக கைலையை அடைகிறார்.